திருப்பூர் மாவட்ட கட்டட பொறியாளர்கள் சங்கம், திருப்பூர் சங்கத்தின் தலைவர் மோகன்ராஜ் ஆகிய நான் பேசுகிறேன். இது மூன்றாவது வருடம் Interior Exterior Build Expo Tiruppur Kangeyam road Gayatri மஹாலில் வரும் ஜூலை 11, 12, 13, 14 ஆகிய தேதிகளில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை கட்டிடப் பொருட்களுக்கான கண்காட்சி நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து பொதுமக்களும், கட்டிடம் கட்டுவோர், கட்டிடம் கட்ட நினைப்பவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த கண்காட்சி மூன்றாவது வருடமாக மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது.
சார், மொத்தம் எத்தனை அரங்குகள் இருக்கு? என்னென்ன?
50 அரங்குகள் இந்த கண்காட்சியில் இருக்கிறது. இதில் முக்கியமாக நவீன மயமாக்கல் சம்பந்தப்பட்ட கட்டிட பொருட்கள், அதாவது கட்டிட பொருட்கள் என்று சொல்வதை விட சேஃப்டி மெஷர்ஸ், அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Bathroom fittings and sanitary wares, அதுல இதுவரைக்கும் நம்ம இங்க திருப்பூர், கோயம்புத்தூர் இல்லாத நியூ பிராண்ட்ஸ்கள் கண்காட்சியில் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நமது கட்டிடத்துக்கான உட்புற, வெளிப்புற அலங்காரங்கள், அதாவது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் கட்டுமான பொருட்கள், தரமான பொருட்கள் எங்கு கிடைக்கும் என்பதற்கு இந்த கண்காட்சி வந்து ஒரு சான்றாக அமையும் என்று எதிர்பார்த்து, பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக இந்த நிகழ்ச்சி வருடா வருடம் நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கடந்த வருடம் ஒரு 10,000 பேர் நம்ம கண்காட்சியை பார்வையிட்டு, கண்காட்சி அமைத்தவர்களுக்கு ஒரு 100 கோடி அளவில் அவர்களுக்கு வியாபாரம் நடந்துள்ளதாக எங்களுக்கு தெரிவித்துள்ளார்கள், ஒரு வருடம் முழுவதுமாக. இந்த வருடம் அதற்கு அதிகமாக கண்காட்சி அமைப்பவர்களுக்கு வியாபாரம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, மக்களுக்கு நிறைய நியூ மெட்டீரியல்ஸ் பற்றி தெரிந்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும் என்பது எங்களுடைய நிச்சயனுடைய முக்கிய கருத்தாக உள்ளது. என்பது பொதுமக்கள், கட்டிடம் கட்டுவோர், கட்டி முடித்தவர்களுக்கும் பில்டிங் டாக்டர்ஸ் என்று சொல்வார்கள். இப்பொழுது கட்டிடம் கட்டின பிற்பாடு ஆஃப்டர் 10 இயர்ஸ், 12 இயர்ஸ் நிறைய கட்டிட வெடிப்பு, கட்டிடத்தில் உள்ள வெடிப்புகள், வாட்டர் லீக்கேஜ், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. அதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது, அதற்கான என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்பட வேண்டும், அதற்கான ஆலோசனைகள் இது முக்கியமாக ஒரு அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ளது. அது போக இப்ப நம்ம கண்காட்சிக்கு வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததுன்னா, எங்க திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கத்தில் முன் அலுவலகத்தில் எப்பொழுது 4 நாட்களுமே பொறியாளர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் அதை பற்றி இலவச ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்டால் அமைப்பவர்கள் கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் போன்ற சிட்டிகளிலிருந்து வந்து ஸ்டால் போடுறாங்க.